ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் அன்னூர் கிளை சங்கத்தின் சார்பில் பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை அன்று ஓரைக்கால் பாளையம் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி அம்மன் திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜையில் ஞானியர்களின் திருநாமங்களை கூறி ஞானியர்களின் அருளாசியை பெற்றனர். பூஜையின் முடிவில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாதம் சுமார் நூற்று ஐம்பது நபர்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் தெய்வத்திரு பழனிச்சாமி அவர்கள் நினைவாக குடும்பத்தார்கள் கண்ணம்மாள், சின்னியா கவுண்டர் மற்றும் கணபதியப்பன் குடும்பத்தார். இந்த பூஜையில் கலந்து கொண்ட அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்று ஆறு ஒன்பது. நன்றி, வணக்கம்.